வணக்கம். 2026 தேர்தலை நோக்கி ஆளும் திமுக அதன் எதிரிகளை முன்னெச்சரிக்கை யோசனையுடன் சந்திக்க ஒரு புதிய அரசியல் வியூகத்தை, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை வகுத்துள்ளது. இந்த திட்டத்தின் மையத்தில் உள்ளது மகளிர் வாக்குகள். திமுகவின் உட்கட்சி கருத்து கணிப்புகளில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் 23% வாக்குகளை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வாக்குகளில் திமுகவுக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த நெருக்கடியை சமாளிக்க முதல்வர் ஸ்டாலின் என்ன திட்டம் தீட்டியிருக்கிறார்? விவரமாக பார்ப்போம். முதலில் திமுகவுக்கு ஏன் இப்படி ஒரு வியூகம் தேவைப்படுகிறது? கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கு சில பின்னடைவுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சாமானிய மக்கள் மத்தியில் அவருக்கான ஆதரவு தொடர்கிறது. திமுகவின் சொந்த கருத்து கணிப்பே இதை உறுதிப்படுத்துகிறது. இதன் விளைவாக திமுகவின் இரண்டு முக்கிய வாக்குப்பதிவு குழுக்களான இளைஞர்கள் மற்றும் மகளிர் ஆதரவில் ஒரு சிறிய குறைவு ஏற்பட்டுள்ளது. இந்த இடைவெளியை பயன்படுத்திக் கொள்ள விஜய் முடியும் என்பதே திமுகவின் கவலை. இந்த கவலைக்கு தீர்வாக திமுக தலைமை ஒரு சரித்திரகால முடிவை எடுக்க தயாராகிறது. தகவல்கள் கூறுகின்றன. தமிழகத்தின் 38 மாவட்டங்களிலும் மாவட்டத்திற்கு ஒரு பெண் வேட்பாளர் என்ற அடிப்படையில் மொத்தம் 40 முதல் 50 பேருக்கு சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் உள்ள காரணங்கள்: திமுகவில் தற்போது 6 பெண் எம்எல்ஏக்கள் மட்டுமே உள்ளனர். இது போதுமானதாக இல்லை. மகளிர் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக கவர இது ஒரு நேரடியான மற்றும் சக்தி வாய்ந்த முயற்சியாகும். இது திமுகவின் முற்போக்கான மற்றும் பெண்ணினம் சார்ந்த அரசியல் நிலைப்பாட்டை வலுப்படுத்தும். இந்த 40 பெண் வேட்பாளர் திட்டம் மட்டுமல்ல, இது ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதிதான். திமுக ஏற்கனவே இந்த குழுவை குறிவைத்து பல சலுகை திட்டங்களை அறிவித்துள்ளது. மகளிர் உரிமை தொகை, விடியல் பேருந்து திட்டம், இளைஞர்களை கவர தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் உள்ளிட்ட திட்டங்களும் செயல்பாட்டில் உள்ளன. இப்போது அரசியலில் நேரடி பிரதிநிதித்துவம் வழங்குவதன் மூலம் இந்த முயற்சியை முடிக்க திட்டமிட்டுள்ளனர். சுருக்கமாக ஸ்டாலின் தீட்டியுள்ள புதிய யூகம் தெளிவானது. விஜயின் வளர்ச்சியால் ஏற்பட்ட மகளிர் வாக்கு நெருக்கடியை அதிக எண்ணிக்கையில் பெண் வேட்பாளர்களை ஃபீல்டில் இறக்கி சமாளிக்க வேண்டும். இது 2026 தேர்தலில் எவ்வளவு தூரம் பலன் தரும் என்பதைத்தான் காண வேண்டும். ஆனால் இது திமுக எடுக்கும் ஒரு முக்கியமான மற்றும் துணிச்சலான அரசியல் நகர்வு என்பதில் ஐயமில்லை. அன்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? 40-லிருந்து 50 பெண் வேட்பாளர்களை நிறுத்தும் திமுகவின் இந்த வியூகம் வெற்றி பெறுமா? இது மகளிர் வாக்குகளை கவரும் என நினைக்கிறீர்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அரசியல் அனாலிசிஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நேரடி அப்டேட்டிற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.